வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு மாதத்தேர்வு பக்கம் 34 இருக்கிற மாதத்தேர்வுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. சரியா? முதல் கேள்வி, 3 மற்றும் 4இன் மீப்போம காண்க. மடங்குகள் முறையில் மீப்போமா காண சொல்லியிருக்காங்க. 3இன் மடங்குகளை எழுதிக்கிடணும், 4இன் மடங்குகளை எழுதணும். அதாவது மூன்றாவது வாய்ப்பாடு நான்காவது வாய்ப்பாடு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். 3 4இன் பொது மடங்குகள் பார்த்தீங்கன்னா 12 24, ரெண்டுக்கும் பொதுவான எண்கள் இந்த ரெண்டும் தான் இருக்குது. 3 4இன் மீப்போமா வந்து 12. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 கிலோகிராம் 500 கிராம். இதை 10 கிலோகிராம் 500 கிராம் ரெண்டையும் சேர்த்து கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 21 கிலோகிராம் தான் இருக்கும், கிராம் இருக்காது. அடுத்து பின்வருவனவற்றுள் பகா எண்களை வட்டமிடுக. பகா எண்கள் வந்து 1லிருந்து 20க்குள்ள பகா எண் பாருங்கள். 2 3 5 7 11 13 17 19. அதாவது பகா எண் ஒன்றையும் தன்னையும் மட்டுமே காரணிகளாக கொண்டது. ஒன்று மற்றும் தன்னால் மட்டுமே வகுப்படும். ரெண்டே ரெண்டு காரணிகள் மட்டும் இருந்தால் அது பகா எண். அடுத்து 16இன் காரணி செடிகளை நிறைவு செய்க. 4 பெருக்கல் நானாங்க 16, 2 2 4, 2 2 4. சரியா? அதே மாதிரி 8 2 16, 8க்கு வந்து நம்ம காரணிகள் வந்து 4 2 8, 2 2 4. இப்போ கடிகாரத்தின் முள் வரைஞ்சி அந்த கோணங்களை எழுதுவோம். மணி கொடுத்துருக்காங்க. 2 மணிக்கு குறுங்கோணம், 8 மணி என்பது விரிகோணம். அடுத்து 15க்கும் 25க்கும் இடைப்பட்ட பகா எண்கள் 17 19 23. அடுத்து பாருங்கள், 3 மற்றும் 6இன் மடங்குகளை எழுதி மீப்போமா. 3இன் மடங்குகள் எப்போவுமே மடங்குகள் எழுதும்போது அந்த எண் கட்டாயம் எழுதணும். 6இன் மடங்குகள் எழுதணும். 1 3 3 2 3 6 3 3 9 6 12. இதில் மீப்போமா வந்து என்னது அப்படின்னா 6. பொது மடங்குகள் 6 12 வருது, மீப்போமா 6. இப்போ நேரத்தையும் கடிகார முள்களுக்கு இடையே அமையும் கோணம். நேரம் வந்து 12 மணி, இதோடைய கோணம் வந்து பூஜ்ஜிய கோணம். இங்கே நேரம் 4:30 மணி, கோணம் வந்து குறுங்கோணம். இப்போது 23 கிலோகிராம் 550 கிராம், 15 கிலோகிராம் 150 கிராமை கூட்டுனா நமக்கு வந்து 38,700. சாதாரணமாக வழக்கமான கூட்டல் கிலோகிராம் கிராம் போட்டு எழுதணும். அடுத்து இங்கே கழித்தல், நம்ம கழிச்சோம்னா 20 கிராம் 520, 20 கிலோகிராம் 520 கிராம். காரணி செடி வரைந்து மீப்போமா காண்க. பாருங்கள், 8இன் காரணி செடி வரைஞ்சிட்டோம். இந்த 8இன் காரணிகள் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. மீப்போ 6இன் காரணி 3 பெருக்கல் 2. இதுக்கு நம்ம வந்து மீப்போமா கண்டுபிடிச்சோன்னா 24. அடுத்து இங்கே கொடுக்கப்பட்டுள்ள கோணம் நேர்கோணம் அமையுமாறு நம்ம மணி வரைஞ்சோம்னா 6 மணி, செங்கோணத்துக்கு 3 மணி அல்லது 9 மணி வரையலாம். குறுங்கோணம் வந்து 1 மணி. இப்போ 4 மற்றும் 9இன் மடங்குகளை எழுதி அவற்றின் மீப்போம். மடங்குகள் எழுத சொல்லியிருக்காங்க. 4இன் மடங்குகள் 9இன் மடங்குகள் எழுதிடுவோம்.
4 மற்றும் 9இன் பொது மடங்கு 36, மீப்போமா 36. நிரப்புக. இரட்டை பகா எண் 2, ஒரே ஒரு இரட்டை பகான் தான் இருக்குது, அது 2. 20க்கும் 30க்கும் இடைப்பட்ட பகா எண்கள் 23, 29. 77 என்பது ஒரு பகு எண். சரியா? அதுக்கு வந்து 1 2க்கு மேற்பட்ட காரணிகள் இருக்குது. இது பகா காரணி முறையில் மீப்போமா காண்க. பகா காரணி முறையில் டேனா மாதிரி போட்டு இப்படி காணணும். இப்போ 12 15இன் மீப்போமா 60. சரியா? அடுத்து பாருங்கள். இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். யாழினியின் எடை 30 கிலோகிராம் 700 கிராம். அவள் தன் தம்பியை விட 5 கிலோகிராம் எடை அதிகமாக இருக்கிறாள். அப்போ அவள் தம்பியின் எடை என்ன அப்படின்னா, இந்த 30 கிலோகிராமில் யாழினியின் எடையிலிருந்து தம்பியின் எடையை கழிச்சிட்டோம்னா, அதிகமான எடையை கழிச்சிட்டோம்னா யாழினி தம்பியோடைய எடை கிடச்சிரும் 25 கிலோகிராம் 700 கிராம். இங்கே பொறுத்துக்க பாருங்கள். 6 மணி 5 நிமிடம் விரிகோணம், 2 மணி 15 நிமிடம் குறுங்கோணம், 12 மணி பூஜ்ஜிய கோணம், 6 மணி நேர்கோணம். இங்கே பகா காரணி முறையில் மீப்போமா காண சொல்லியிருக்காங்க. 16க்கும் 24க்கும். 16க்கு மீப்போமா, அதாவது பகா காரணி முறையில் நம்ம எழுதியிருக்கிறோம். 24க்கும் எழுதியிருக்கோம். ரெண்டுக்கும் பொதுவான எண்களை எழுதி பெருக்கி நம்ம மீப்போமா கண்டுபிடிக்கும் பொழுது 48 என்பது விடை. இப்போ 15 நாட்களுக்கு ஒரு முறை மலரும், 30 நாட்களுக்கு ஒரு முறை குழலியும் கணினி தேர்வுக்கு சென்றால் ரெண்டு பேரும் எப்போ சந்திப்பாங்கன்னா 15க்கும் 30க்கும் காரணி கண்டுபிடிச்சி மீப்போமா கண்டுபிடிச்சா விடை வரும். ஆன்சர் வந்து 30 நாட்களுக்கு ஒரு முறை சந்திப்பாங்க. இப்போ சுதாவின் அம்மா அவளை போன்று இருமடங்கு எடை கொண்டவள் அப்படின்னா அம்மாவின் எடை 58 கிலோகிராம் 400 கிராம். சுதாவின் எடை எவ்வளவு அப்படின்னா அம்மாவின் எடை ரெண்டால் வகுத்தோம்னா சுதாவின் எடை கிடச்சிரும். சுதாவின் எடை 29 கிலோகிராம் 200 கிராம். முகிலனிடம் 1000 5 ரூபாய் நாணயங்கள் இருந்தன. அவற்றின் மொத்த எடை 9 கிலோகிராம் எனில் ஒரு 5 ரூபாய். இப்போ மொத்த நாணயத்தின் மொத்த எடை வந்து 9 கிலோகிராம். சரியா? அதை கிராமாக மாற்றிக்கிட்டோம்னா 9000 கிராம். இப்போ நாணயங்களின் எண்ணிக்கை 1000 இருக்குது. இப்போ ஒரு நாணயத்தின் எடை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 9000 மொத்த எடையிலிருந்து நாணயத்தின் எடையை வந்து மொத்த எடையை நாணயத்தின் எடையால் வகுக்கணும். வகுத்தா நமக்கு 9 கிராம். ஒரு நாணயத்தின் எடை வந்து 9 கிராம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எண்ணும் எழுத்தும் சார்ந்த வீடியோக்கள் நம்ம சேனலில் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.